ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சென்டென்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். சென்டென்ஸ் அப்படின்னா என்ன? ஒரு வாக்கியம். ஒரு வாக்கியம் எப்படி இருக்கணும் அப்படின்னா அது ஒரு முழு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடியதை தான் நம்ம வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே கொடுத்துருக்க சென்டென்ஸை நான் ரீட் பண்ணி காட்டுறேன். ஸ்டுட் அப், இது என்ன காட்டுது அப்படின்னா இது ஒரு ஆக்ஷனை காட்டுது. த பாய், இது என்னென்னா ஒரு naming word. The boy is learning to play football. அந்த பையன் ஃபுட்பால் விளையாட கற்றுக்கிறான். ஸோ இந்த மூணாவது சென்டென்ஸ் வந்து ஒரு கம்ப்ளீட் தாட்டை கொடுக்குது. ஸோ அந்த மூணாவது சென்டென்ஸை தான் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு வாக்கியம் அப்படின்னே சொல்கிறாங்க. ஏன்னா அது ஒரு முழு அர்த்தத்தை, ஒரு கம்ப்ளீட் சென்ஸை நமக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுது, ஒரு ஃபுல் தாட் நம்மளுக்கு கொடுக்குது. ஸோ எது முழுமையான ஒரு அர்த்தத்தை கொடுக்குதோ அதை தான் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே கொடுத்துருக்கதை பாருங்கள், ஸ்டாப், கோ, ரன், இதெல்லாம் வந்து சென்டென்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இதெல்லாம் சென்டென்ஸ் தான். இப்போது ஒரு வேர்டோ இல்லை ரெண்டு வேர்டோ கூட ஒரு சென்டென்ஸை மேக் பண்ண முடியும் அப்படின்றாங்க. எப்படின்னா அது ஒரு கம்ப்ளீட் மீனிங்கை கொடுத்துச்சுன்னா அதுவும் சென்டென்ஸ் தான். இப்போ உங்களை பார்த்து நான் ஸ்டாப் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அதோட அர்த்தம் நீங்கள் ஏதோ செஞ்சிட்ருக்கீங்க, அதை நான் நிறுத்த சொல்கிறேன்னு அர்த்தம். ஸோ கோ அப்படின்னு சொல்கிறேன்னா உங்களை நான் ப்ரொசீட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ரன் அப்படின்னு சொல்கிறேன்னா நான் உங்களை ஓட சொல்கிறேன்னு அர்த்தம். கோ அர்னவ் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அதுவும் ஒரு சென்டென்ஸ் தான். ஸோ கம்ப்ளீட் மீனிங்காக கொடுக்கக்கூடிய ஒரு வேர்டாக இருந்தாலும் அது சென்டென்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. Thanks for வாட்சிங்.